நகரங்கள் பட்டியல் போடுறாங்க. தூய்மையான நகரங்கள் பட்டியல் 10 லட்சம் பேர்த்துக்கு மேல இருக்கக்கூடிய நகரங்கள் இந்தியாவுல 40ங்க. 40வது இடத்துல கட்ட கடைசி இடத்துல இருக்கக்கூடிய நகரம் எதுனா மதுரை. கடைசி நகரம் தூய்மையில இந்தியாவுல 10 லட்சம் பேர்த்துக்கு மேல இருக்கக்கூடிய நகரம். அந்த 40வது நகரத்திலிருந்து ஒரு நகரம் தாண்டி 39 லூதியானா, 38 கடைசியிலிருந்து இரண்டாவது இடத்துல ஒரு நகரம் இருக்குன்னா அது சென்னை. யோசிச்சு பாருங்க, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில என்னை குப்பை நகரமாக ஒரு ஒரு நகரமாக தமிழகத்திலே மாறிக்கொண்டிருக்கிறது. கட்ட கடைசி இடத்துல மதுரை, அதிலிருந்து 2 இடம் தள்ளி சென்னை. அந்த 40 நகரத்துல 29வது நகரமாக கீழிருந்து 11 இடத்துல கோயம்புத்தூர். 3 லட்சத்திலிருந்து 10 லட்சம் பேர் இருக்கக்கூடிய நகரம், 3 லட்சத்திலிருந்து 10 லட்சம் பேர் இருக்கக்கூடிய நகரம் 95 நகரத்தை பட்டியல் போடுறாங்க. எது குப்பை நகரம்? 94வது இடத்துல ஈரோடு, 77வது இடத்துல திருப்பூர். இதை விட வெட்கக்கேடு எங்கேயுமே இருக்க முடியாதுங்க. இங்கிருந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர்கள் வட இந்தியாவினுடைய சில மாநிலத்தை பார்த்து நீங்க எல்லாம் பான்பராக வாயன்னு சொல்றாங்க. அவங்க எல்லாம் நம்மளை விட சுத்தத்துல மேல இருக்கிறாங்க. இதை விட கேடுகட்டத்தனம் இருக்க முடியுமா?